நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை தீபத்து அன்னைக்கு சொடலை கொளுத்துவாங்க இல்லையா, அதாவது சொக்கப்பனை கொளுத்தப்படும். அதே மாதிரி மாவலி விளையாட்டும் நடத்தப்படும். இந்த ரெண்டும் நடத்துவதற்கான காரணம் என்னன்னு தெரியுமா? வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஒவ்வொரு வீடுகள்லையும் வீடு முழுக்க அகல் விளக்குகளால் தீபமேற்றி கடவுளை வழிபட்டு அன்னைய நாளை கொண்டாடுறோம். அது போலவே அன்றைய நாளில் ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடிய சிவன் கோவில், முருகர் கோவில், காவல் தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோவில்கள்லையும் சொக்கப்பனை கொளுத்தி மாவலி விளையாட்டுடன் கோலாகலமாக கார்த்திகை திருநாளை கொண்டாடப்படுது. இப்படி பழங்காலத்துலேருந்து காலங்காலமாக கொண்டாடப்படுற சொக்கப்பனை கொளுத்துதல், மாவலி விளையாட்டு ஏன் நடத்தப்படுதுன்னு தெரியுமா? அக்னியை நம்ம கடவுளாக வழிபடுவோம். அந்த மாதிரி ஒளி வடிவத்தில் இறைவனை வழிபாடு செஞ்சு கொண்டாடப்படுற ஒரு விழா தான் திருக்கார்த்திகை. சிவபெருமான் அடிமுடி தெரியாத மாதிரி பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் ஜோதி பிளம்பாய் காட்சி அளித்தார் இல்லையா, அதை நினைவு கூர்ற வண்ணமாக தான் நாம் சொக்கப்பனை கொளுத்துறோம். பனை மரத்தின் வேறு முதல் நுனி வரை அனைத்து பொருளுமே மனித வாழ்க்கைக்கு உதவக்கூடியது. பனை மரம் தேவ மரம்னோ அது பூலோக கற்பக விருட்சம்னோ சொல்லப்படுது. அதனால தான் பல கோயில்களில் ஸ்தல விருட்சமாக பனை மரம் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த பனை மரம் பச்சையாக கூட தீப்பற்றக்கூடியது. பனை மரத்தை போல வாழ்க்கை முழுவதும் பிறருக்கு உதவியாக இருந்தால் இந்த வாழ்க்கையிலேயே சொர்க்கத்தை கண்டு முக்தி அடையலாம்ங்கிறத உணர்த்தும் விதமாக தான் இந்த சொக்கப்பனை கொளுத்தப்படுது. சொக்கப்பனை கொளுத்துனதுக்கு அப்புறமா அந்த சாம்பலை எடுத்து வயல்வெளிகளில் தூவினால் அந்த முறை விளைச்சல் அமோகமாக இருக்குங்கன்னு. வீட்டின் அலமாரியிலேயோ இல்லை பீரோல்லையோ இந்த சாம்பலை வச்சிருந்தா வீட்டில் ஐஸ்வர்யம் கிட்டுங்கிறது ஐதீகம். வீடுகளில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு வழிபாடு செஞ்ச பிறகு பௌர்ணமி ஒளியின் வெளிச்சத்தில் சொக்கப்பனை கொளுத்தப்பட்டு ஒரு பனைமரம் அளவிற்கு ஜோதி வடிவில் எரியுது. இது இறைவன் ஜோதி பிளம்பாக தோன்றியவருங்கிறத உணர்த்துவதாக கூறப்படுது. அதே மாதிரி கார்த்திகை அன்னைக்கு மாவலி விளையாட்டும் நடத்தப்படும். ஆனால் இப்போ உள்ள தலைமுறையினருக்கு மாவலினாலே என்னன்னு தெரியல. பாதாளத்தில் இருக்கிற மகாபலி சக்கரவர்த்தி கார்த்திகை தீபத்தன்னைக்கு மண்ணுலகத்துக்கு வந்து தீப அலங்காரத்தை கண்டு மகிழ்ச்சி அடையிறாருங்கிறது ஐதீகம். இதனால தான் அவர் பெயரான மாவலிங்கிற பெயராலேயே இந்த விளையாட்டு அழைக்கப்படுது. அதனால் மறைஞ்சிக்கிட்டு வர நம்முடைய பண்டைய கலாச்சாரத்தையும் விளையாட்டையும் இந்த தலைமுறையினருக்கு நாம் எடுத்து சொல்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.